வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுமையான விஷயம், நல்லதான விஷயம். இப்போ இது தேவையான விஷயம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு டோருங்க. இந்த டோர் வந்து நீங்கள் இரும்பினால் மெட்டலால் செய்யப்பட்டதுன்னு நம்புவீங்களா? எப்படி இருக்கு பாருங்கள், மரக்கதவுகள் எப்படி இருக்கோ அதேமாரி இருக்குங்க. இதை விற்பனை செஞ்சு எப்படி வருமானம் பெறுறது என்பதை இப்போ தொடர்ந்து பாருங்கள். எமது tamil thozhil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய தகவல்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. இப்போ பார்க்கக்கூடிய இந்த கதவுகள்லாம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வீடுகளில் வந்து மரங்களால் செய்யப்படுதுங்க. தேக்கு மரம், இந்த மாதிரி நாட்டு மரங்களால் கதவுகள், வாசல் கதவுகள்லாம் செய்யப்படுது. ஆனால் திருடர்கள் பயம் இப்போ அதிகமாக போயிடுச்சுங்க. ஒரு நாள் வீட்டை பூட்டிக்கிட்டு வெளியூர் செல்ல முடியலங்க. இதுக்கு மாற்று வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாரி இரும்பு டோர்கள் இதை வந்து முன் வாசல் பக்கமும் பின் வாசல் பக்கமும் நீங்கள் பொருத்திட்டு உங்கள் பணங்கள் நகைகள் வைக்கக்கூடிய பாதுகாப்பு அறையிலையும் இந்த மாரி ஒரு இரும்பு டோரை செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த கவலையும் இல்லைங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மும்மடங்கு பாதுகாப்பு உள்ளதுன்றாங்கங்க. இது வந்து மேக்ஸிமம் இப்போ சைனாவில் தான் தயார் பண்ணுறாங்க இந்த டோரு. அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே விற்பனை செய்கிறாங்க. இப்போ இதுக்கு தயார் பண்ணுறதுக்கு இங்கேயும் மிஷின் வந்து போச்சுங்க. இதை நீங்களும் தயார் பண்ணலாங்க. தயார் பண்ணி விற்பனை செஞ்சு நல்லா வருமானம் பெறலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு அதிகம் போட்டி கிடையாது. உங்கள் ஊரில் நீங்கள் தான் முதல் ஆள். மேலும் மரங்கள், ஒரு மர டோர் முன் வாசல் கால் வைக்கணும்னா கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு குறைஞ்சபட்சம் 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்ச ரூபா ஆகுதுங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் இந்த டோர்கள் எல்லாமே 15,000 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. மாடலுக்கு தகுந்த மாரி நல்ல பாதுகாப்பு தரக்கூடியதுங்க இது. அதுவும் இந்த காலம் கெட்டுக்கோல இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட வீட்டை பூட்டிட்டு போக முடியலங்க. நம்மளோட சிந்தனை எப்போதும் வீட்டில் நோக்கியே இருக்குதுங்க. அங்கே ஏதாவது பிரச்சனை இருக்குமா, யாராவது திருட வருவாங்களான்னு அந்த பயம்லாம். என்ன தான் சிசிடிவி அது இதுன்னு வந்தால் கூட நாம் இந்த மாரி மெட்டல் டோர், பாதுகாப்பான மெட்டல் டோரை செட் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், நமக்கு கவலையே இல்லைங்க. இதில் வந்து அலாரம் சிஸ்டம் இருக்குது, ட்ரிபிள் லாக்குன்றாங்க, ட்ரிபிள் லாக் சிஸ்டம்ன்றாங்க. அந்த லாக் சிஸ்டத்தை அவ்வளோ சீக்கிரமாக எந்த திருடர்களாலும் உடைக்கவே முடியாதுங்க. அதுவும் மெட்டல் டோர்னும் போது கண்டிப்பாக சத்தங்கள் வரும். அலாரம் இருக்கிறதுனால உங்கள் செல்ஃபோனுக்கும் ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் வர அளவுக்கு, ரிங்கு வர அளவுக்கு இப்போ சிஸ்டம்லாம் வந்து போச்சுங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா என்ன தொழில் செஞ்சால் எப்படி வருமானம் பெறலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறவங்க உங்கள் ஊரில் இந்த இரும்பு கதவுகள் ரெடிமேடு டோர் இதை தயார் பண்ணி விற்பனை செய்யலாங்க. புதுசாக வீடு கட்டுறவங்க, ஏற்கனவே வீடு வச்சுருக்கவங்க கூட அவங்களோட பாதுகாப்பான பொருட்கள் வைக்கக்கூடிய அறையில் இருக்கக்கூடிய மரக்கதவை எடுத்துகிட்டு இந்த மாரி சேஃப்டியான டோர், மெட்டல் டோர் வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பயமே இல்லைங்க. ஃப்ரண்ட்டில் இருக்கிற டோர் வாசக்கதவையும் பேக் டோருன்னுவாங்க, அந்த டோரையும் இரும்பில் அமைச்சிட்டாங்கன்னா அவங்க எங்கே வேணால் நம்பி எப்படி வேணால் போகலாங்க. ஒன்றும் கவலையே இல்லைங்க. இந்த டோர் எல்லாமே எப்படி தயார் பண்ணுறது இந்த வீடியோ கடைசியில் ஒரு சின்ன வீடியோ வரும். அது மிஷின் வந்து பார்த்திங்கன்னா சைனாவில் ரெடி பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க அந்த மிஷினை வாங்கி நீங்கள் செட் பண்ணி இது பண்ணலாங்க. இங்கே இந்தியாவிலையும் மிஷின் தயார் பண்ணுறாங்க. அதோட லிங்க் நான் கீழே தரேன். இதை வந்து தயார் பண்ணுறாங்க. ஒரு நிறுவனம் தான் இங்கே தமிழ்நாட்டில் தயார் பண்ணி நல்லா வியாபாரத்தை பண்ணுறாங்க. அதனால் இதுக்கு ஒன்றும் அந்த அளவு ஒன்றும் குறிப்பிடத்தக்க அளவு போட்டி கிடையாது. ஒவ்வொரு ஊர்லேயும் நீங்கள் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செஞ்சு நல்லா வருமானம் பெறலாங்க. மற்ற விவரங்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்குங்க லிங்க்கு. அதாவது இந்த இயந்திரங்கள் எங்கே கிடைக்கும், அப்புறம் இந்த மாதிரி ரெடிமேட் டோர் எங்கே செய்கிறாங்க, அந்த விவரத்தை அதை வாங்கி எப்படி நம்ம வருமானம் பெறுறது போன்ற பல்வேறு தகவல்களை இந்த வீடியோ கீழே உங்களுக்கு தரேன். இந்த மாதிரி டோர்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே இருக்குது பாருங்கள். மர டோர் கூட இந்த அளவு லுக்காக இருக்காதுங்க, அந்த அளவு ஃபினிஷிங்காக இருக்குங்க. ஏன்னா அந்த அளவு தரமாக இப்போ தயார் பண்ணுறாங்க. இப்போ இந்த டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டு வருதுங்க. என்ன தான் நம்ம மரம்னு பாரம்பரியமாக இருந்தால் கூட பாதுகாப்பு கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தீ பிடிச்சா கூட இது தீ பிடிக்காதுங்க. நம்ம வீடு தீ பிடிச்சா இந்த டோர் தீ பிடிக்காது. மழை தண்ணியில் பட்டாலும் சீக்கிரம் வீணாகாது. இதுவே மர டோராக இருந்தால் தண்ணி பட்டால் கதவு விரிவடைஞ்சிரும். அதனால் லாக் பண்ணுறதுல பிரச்சனைகள் வருங்க. தீ பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம் உள்ளதுங்க. ஆகவே இந்த மெட்டல் டோரோட ப்ளஸ் என்னன்பதை நான் இப்போ சொல்லிட்டேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நமக்கு சேஃப்டி தான் தேவை. அந்த சேஃப்டிக்கு இந்த மாதிரி மெட்டல் டோரை உங்கள் ஊரில் நீங்கள் வாங்கி விநியோகம் செய்யலாங்க, இல்லை தயார் பண்ணி விற்கலாங்க. லோக்கலில் வீடு கட்டுறவங்க, ஏற்கனவே வீடு வச்சுருக்கவங்க அவங்கக்கிட்டலாம் அணுகலாங்க. லோக்கலில் கேபிள் டிவி நாளிதழ்களில் விளம்பரம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆர்டர் கிடைக்குங்க. அதேமாரி இந்தமாரி பிளாஸ்டிக் டோர்லாம் விற்கிறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்டையும் கொடுத்து நீங்கள் விற்பனை பண்ணலாங்க. நீங்கள் கமிஷன் அடிப்படையில் குறைஞ்ச முதலீட்டில் கூட இந்த தொழிலை செய்யலாங்க. ஏற்கனவே இந்த மாரி டோர் தயார் பண்ணுறவங்ககிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணலாங்க. ஸோ பல்வேறு வகையில் இந்த தொழிலை செஞ்சு வருமானம் பெறத்துக்கு நான் வழி சொல்கிறேங்க. தொடர்ந்து பாருங்கள்.